சந்தியா ராகம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே சிவராமன் வராங்க. அண்ணே என்னண்ணா ஏன் யோசனையாக இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்றுமே புரியல. இந்த வீட்டில் சின்னவங்கனாலையும் பிரச்சனை வருது, பெரியவங்கனாலையும் பிரச்சனை வருதுங்கிறாங்க. மணிவண்ணன் போதையில் வராங்க. ஐயோ மச்சான் என்னது இந்த நேரத்தில் இப்படி வந்து நிற்கிறீங்களே, சரி எதுவாக இருந்தாலும் பேசுகிறதா இருந்தால் காலையில் பேசிக்கலாம் போங்கிறாங்க. இல்லை இல்லை நான் இப்போ உங்ககிட்ட ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே கொஞ்சம் பேசியே ஆகணுங்கிறாங்க மணிவண்ணன். இப்போ எது பேசினாலும் அது சரியாக இருக்காது, காலையில் பேசிக்கலாம் போங்கங்கிறாங்க ரகுராம். மாப்பிள்ளை உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனால் எவ்வளோ நாளாக இந்த வீட்டில் இருந்திருக்கேன். ஆனால் இது நான் வரைக்கும் நான் குடிச்சிட்டு வந்ததே கிடையாது. இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அது இது வரைக்கும் நான் கெடுக்கணும்னு நான் நினச்சதில்லை. கோவமோ தாவமோ அதுவும் கிடையாது. இப்போ தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அதனால தான் அந்த சந்தோஷத்தில் நான் இப்போ குடிச்சிட்டு வந்திருக்கிறேன். நான் செஞ்சது தப்பு தான், இருந்தாலும் அதை மறுக்க முடியல. ஆனால் எத்தனை வருஷமா இந்த வீட்டில் நான் சாப்பிட்ருக்கேன், அது இல்லைன்னு மறக்க முடியாது.
வாழ்
வாழ்க்கையிலையும் எத்தனையோ கஷ்டப்பட்டு நொடிஞ்சு போய் அடிபட்டு தான் நான் நொறுங்கி போய் வந்திருக்கிறேன் மச்சான். அந்த வேதனையும் என்னை வாட்டி தான் எடுக்குது. இதே வேற ஒரு குடும்பமாக இருந்தால் நிச்சயமே என்னை பக்கத்தில் கூட சேர்த்திருக்க மாட்டாங்க. இந்த வீட்டில் எனக்கு மரியாதையும் சாப்பாடும் நல்லா போட்டீங்க. ஆனால் நான் எங்கே தோற்று போகணும் அந்த இடத்துல என்னை தூக்கி நிறுத்தணும்னு யாருமே யோசிக்கலையே மச்சான். நான் தோற்று போய் நிற்கிறேன், என்னை யாருமே புரிஞ்சுக்கல. ஆனால் எங்கேருந்தோ வந்த சாமி எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு ஒரு வழியை கட்டியிருக்கான். மணி டெக்ஸ்டைல்ஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ கௌரவமாக இருக்குது தெரியுமா மச்சான். இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியும் மச்சான். இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக தான் நான் இவ்வளோ குடிச்சிருக்கேன். இப்படி ஒரு சந்தோஷம் என் வாழ்நாளில் வரவே வர முடியாது. எங்கே இப்படியோ போயிடுவேன்னு எனக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு மச்சான். இன்னைக்கு அப்படி ஒரு பயமெல்லாம் என்கிட்ட இருந்து ஓடியே போச்சு. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு என் புள்ள ஒரு கடைக்கு ஓனராக இருக்கிறான். இந்த குடும்பத்தோட பேரையெல்லாம் நான் கெடுக்கவே நினைக்கல. நான் தப்பாக நடந்துக்கிட்டே என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ரகுராம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க மணிவண்ணன்.
அட
போங்க மச்சான் போய் தூங்கு போங்கன்னு சிவராமன் சொன்னதுக்கப்புறம் மணிவண்ணனும் போயிடுறாங்க. ரகுராம் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில ரகுராம் கிட்ட வந்து மணிவண்ணன் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்றாங்க. எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, நேற்று நடந்தது பத்தியா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் குடிக்காதீங்கன்னு சொல்றாங்க.
நேத்து
நான் குடிச்சிட்டு வந்ததை நீங்க பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உங்ககிட்ட பேச வந்தது இப்போ வேறொரு விஷயங்கிறாங்க. ரகுராம் என்னன்னு கேட்குறாங்க. இனிமே நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும், என் பையனு சொந்தமா கடை வச்சிருக்கா, அதான் எனக்கும் தெரியுமே, வந்த விஷயத்த சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. மாயா எங்கள் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கா. நீங்க எப்படி அக்கறைப்படுறீங்களோ அதே மாதிரி மாயாவும் எங்க மேல ரொம்ப அக்கறைப்படுறா. மாயா மேல நம்பிக்கை வச்சதுனால தானே இந்த குடும்ப பொறுப்பையே அவகிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க ரகுராம்.
அப்படி
நம்பிக்கையான பொண்ணு எங்கேயும் போகாம இங்கேயே இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமில்லன்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு கேட்குறாங்க ரகுராம். இந்த குடும்பத்துக்காகவே அவ எல்லாமே விட்டுட்டு இந்த குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு மட்டும் நினைக்கிறா. அவளுக்குள்ள இருக்கிற ஆசா பாசங்கள் அத்தனையும் விட்டுட்டு இந்த குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு மட்டுமே நினைக்கிறா. சொல்ல போனா நீங்களும் ஜானகி தங்கச்சியும் ரெண்டு பேரும் இந்த குடும்பத்துக்காக என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரிதான் மாயாவும் இருக்கிறா. ஊர் உலகம் முழுக்க தெரிஞ்சாலும் இப்படி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா கிடைக்கவே மாட்டான்னு சொல்றாங்க மணிவண்ணன். நீங்க என்ன மச்சான் சொல்றீங்கன்னு கேட்குறாங்க சிவராமன். மாயா சீனுக்காக அவன் வருங்காலம் எப்படி இருக்கணும்னு எப்படியெல்லாம் யோசிச்சிருக்கா. வாழ்க்கை முழுக்க சீனுவும் மாயாவும் ஒன்னா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமில்லங்கிறாங்க. ஒரு வீட்டோட மானத்தையும் கௌரவத்தையும் காப்பாத்தி நிறுத்துறது அந்த வீட்டுக்கு வரப்போற பொண்ணு தான். மாயாவும் இந்த வீட்டு மேல எவ்வளவு அக்கறையா இருக்கா. மாயா மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தானா இந்த வீட்டுல சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்கு மச்சான்.
என்ன மச்சான் அப்படி பார்க்குறீங்க? ஆனால் உங்களுக்கு காதல் கல்யாணமெல்லாம் பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியும். அதனால நீங்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். திரும்பவும் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு தான் மாயா இந்த வீட்டுக்காக எவ்வளவோ போராடிட்டு இருக்கா மச்சான். நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறதா நீங்கள் நினச்சிடாதீங்க. சாருவை திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் எதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? சீனுவுக்கும் சாருவுக்கும் மறுபடியும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா? சாருவை பற்றி நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் மனசில் உள்ளதை நான் சொல்லிடுறேன். கல்யாணம்ங்கிறது ஒரு குடும்பத்தோட கௌரவம் தான். ஆனால் கல்யாணம்ங்கிறது ஒரு குடும்பத்தில் சந்தோஷமா இருக்குல்ல. உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு பேர் தான் வாழ்க்கை கல்யாணம். ஆனால் போக போக சரியா போயின்னு சொல்றதெல்லாம் மெச்சுதலைக்கு தான். ஒரு வீட்டில் லேசாக நெருப்பு பிடிச்சிருக்குதுங்கிறதுக்காக அது மழை வந்தால் அணைஞ்சிடணும் நம்பிக்கை வைக்கிறது தப்பல்லவா? நேரம் ஆக ஆக மொத்த வீடும் பத்தி எரிஞ்சிடும். அப்படித்தான் கல்யாண வாழ்க்கையும். பிடிக்காத கல்யாணம் என்னைக்குமே பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அது சலிச்சுக்கிட்டு தான் வாழணுமே தவிர. நீங்க பெரியவங்க, என் மனசுல உள்ளதை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். ஆனா நீங்க இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுத்தாலும் அது சரியா தான் இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவு எதுவா இருந்தாலும் இந்த குடும்பம் கட்டுப்படும். ஆனா நீங்க சரியான முடிவு தான் எடுப்பீங்கன்னு நானும் நம்புறேன். நான் உங்களுக்கு வந்து புத்தி சொல்றதா நீங்க நினைச்சிடாதீங்க. இதை நேற்று நைட்டே நான் சொல்லியிருக்கலாம். ஆனா போதையில வரலாறு தான் நீங்க நினைப்பீங்க. அவ்வளவுதான் மச்சான் நான் சொல்ல வந்த விஷயம்னு சொல்லிட்டு மணிவண்ணன் அங்கிருந்து போறாங்க. இது எல்லாம் சாரும் அந்த பக்கமும் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடச்சி மாமா என்ன இப்படி சொல்லிட்டு போயிருக்காரு? எல்லார் மனசுலயும் இந்த மாய சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்கா. இது இப்படியே விடக்கூடாதே. பெரியப்பா கிட்ட நம்ம தான் ஏதாவது பேசி எப்படியாவது இந்த பேச்சுக்கெல்லாம் குழப்பி விட்டுறணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க சாரு. முதல்ல மாயாவை இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டணும்னு நினைச்சிட்டு பத்மாவும் பார்வதியும் துணி காய போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு போறாங்க சாரு. சாரு வந்ததும் அவங்க முன்னாடி ஒரு மாதிரியா முகத்தை வச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு சாரு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீன்னு கேக்குறாங்க. நான் இந்த வீட்டில் இனிமே இருக்கிறதா வேண்டாமான்னு யோசிக்கிறேங்கிறாங்க. ஏன் உனக்கு என்னாச்சு, நீ இந்த வீட்டில் இருக்கிறதா தானே வந்தேங்கிறாங்க. ஆமா, நான் எந்த உரிமையில இங்க இருக்கிறது? மாயா உனக்கு யாராவது ஏதாவது சொன்னாங்களாங்கிறாங்க. யாரும் எதுவுமே சொல்லியேன்னு தான் நானும் சங்கடத்தில் இருக்கேன். ரகுராம் பெரியப்பா என்னை இங்க கூட்டிட்டு வந்தார்ல, ஒரு முடிவுமே எடுத்த மாதிரி இல்லையேங்கிறாங்க சாரு.
எந்த ஒரு
ஏற்கனவே இங்க நிறைய பிரச்சனை இருந்துட்டு இருக்குது. இதுல உங்க அப்பா பேர்ல எங்க அண்ணனுக்கு நிறைய கோவம் வேற இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையாயிருமா, அப்புறம் பாத்துக்கலாங்கிறாங்க பத்மா. கொஞ்சம் பொறுமையா இரு சாரு, அண்ணன் நல்ல முடிவாத்தான் எடுப்பாங்கன்னு சொல்றாங்க பத்மா. நான் பொறுமையா இருந்தேன்னா சீனுவும் மாயாவும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்குவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க சாரு. நாளுக்கு நாள் மாயா எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு இருக்கா. சீனு மாமாவுக்கு கூட கடை வைக்கலான்னு ஐடியா கொடுத்துருக்கா.
இது எல்லாமே
எல்லாமே ரகுராம் பெரியப்பாவோட மனசை மாத்து. இப்ப கூட ரகுராம் பெரியப்பா குழப்பத்தோட தான் இருப்பாரு. பெரியப்பாவோட மனசை மாயா மாத்திரக்குள்ளையா நான் உடனடியே சீக்கிரமா இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னா நீங்க ஏதாவது நினைச்சே ஆகணும். இப்படியே இருந்தா வேலைக்காகாதுங்கிறாங்க. ஆமா, நீ சாரு சொல்றதும் சரிதான், நமக்கு ஏதாவது இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணுங்கிறாங்க பார்வதி. என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க பத்மா. மாமா கிட்ட போய் பேசலாம், மாமா ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம பேசினா தான் ஆகும். இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே மாமா வேற ஏதாவது முடிவு எடுத்துருவாரு. ஆமாம்மா, மாயாவும் ஒரு வழியில அந்த எண்ணத்துல தான் இருப்பா போல இருக்கு. ஆனா மறுபடியும் அண்ணன் அந்த வழிக்கு கொண்டு வந்துட்டானா அப்புறம் அண்ணனை யாராலும் மாற்ற முடியாது. மாயா நினைச்சதுதான் நடக்கும். இந்த குடும்பத்தை பிரிக்கிற முடிவுக்கும் வந்துட்டாவ. அவ நினைச்ச மாதிரியே சீனுவும் மாயாவையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன செய்யறது? சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணிடுறத பத்தி நான் அண்ணன்கிட்ட இப்பவே உடனே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ரகுராம் பார்க்க போறாங்க. அடே அப்பா, இந்த குடும்பத்துக்கு மருமகளா வர்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. சீனு எனக்கு மட்டும்தான், சீனு தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். சீனுவை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சாரு. ரகுராம் மணிவண்ணன் சொன்னதையெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. சீனுவுக்காக மாயா எவ்வளவெல்லாம் யோசிச்சிருக்கா. அப்போ வாழ்க்கையில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். மாயா மட்டும் இந்த குடும்பத்துக்கு வந்தான்னா இந்த குடும்பத்தில் நிச்சயமாக சந்தோஷம் மட்டும்தான் மச்சான் நிலச்சிருக்கும்னு மணிவண்ணன் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க ரகுராம். இந்த பக்கமாக பத்மாவும் பார்வதியும் வந்து நிற்கிறாங்க. அண்ணி போய் பேசுங்கன்னு சொல்கிறாங்க. பத்மா சரின்ட்டு அண்ணங்கிட்ட பேச போகிறாங்க. பத்மா வந்ததும் ரகுராம் கிட்ட அண்ணன் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. நீயுமான்னு கேட்குறாங்க.
எது நிஜமானு கேட்குறீங்களா? அப்போ எனக்காக யாராவது உங்ககிட்ட பேசுனாங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்த விஷயத்த சொல்லுன்னு கேட்குறாங்க. ஆனால் சாரு சீனுவை பற்றி என்ன முடிவெடுத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் தான் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு சொன்ன நல்லங்கிறாங்க ரகுராம். இல்லை சாருவோட வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு வேற சொன்னீங்க, வார்த்தையை நம்பித்தான் சாருவும் இங்கேயே இருக்காங்கிறாங்க.
உங்க
அந்த நினப்பு எனக்கும் இருக்குதுங்கிறாங்க ரகுராம்.
இதுல
டக்குன்னு எந்த ஒரு முடிவும் எடுக்கணும்னு எனக்கு தோணலைங்கிறாங்க. இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாருவுக்கும் சீனுவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு ஊருக்கே தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
மறுபடியும்
சாரு இதே வீட்டில் இங்கேயே இருக்கிறது ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கல்ல மாமா. மற்றவங்களோட பேச்சுக்கு இடம் கொடுக்காம சீக்கிரமா நாம இவளுக்கு ஒரு முடிவு எடுக்கிறது தானே நல்லது. பெரியப்பா எனக்கும் உங்க பேர்ல நம்பிக்கை இருக்கு, ஆனா நாள் போக போக நான் இங்க என்னவா இருக்கேன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு பெரியப்பா. அண்ணே எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு நாளில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடந்துதானே ஆகணும்.
சீனு
சீனுவுக்கும் மாயாவுக்கும் காதல்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் நீங்க காதல் கல்யாணத்தை ஏத்துக்க போறதில்ல. சாரு இப்போ கூட சீனுவை முழுசா ஏத்துக்க தயாரா இருக்கா. அவளும் இந்த குடும்பத்துல ஒருத்தியா இத்தனை நாளா வாழ்ந்திருக்கா. நம்ம குடும்பத்துல ஒருத்தியா காலத்துக்கும் எப்பவும் இருக்கணும்னு ஆசைப்படுறா மாமாங்கிறாங்க பார்வதி. ஆமா பெரியப்பா, இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா எங்க அப்பா அம்மா கிட்ட நான் பேசுறதே இல்லை.
என்ன
பொறுத்த வரைக்கும் என் குடும்பம்னா அது இது மட்டும்தானுங்கிறாங்க சாரு. ஆமாண்ணே, நீங்க இப்போ மாயாவை பத்தி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது.
மாயா
மாயாவோட வாழ்க்கை என்ன ஆகும்னு கூட உங்களுக்கு தோணும். மாயாவை பத்தி எங்களுக்கும் அக்கறை இருக்குங்கிறாங்க பத்மா. சாரு சீனுவோட கல்யாணத்தை பத்தி முடிவெடுக்கும் போது மாயாவுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடுங்கிறாங்க பத்மா. ஆமா, இந்த வீட்டுல கல்யாணம் ஆக வேண்டியதே இனி மாயாவுக்கு மட்டும்தானுங்கிறாங்க பார்வதி. மாயாவுக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிட்டா நம்ம குடும்பத்து பேர்ல இருக்கிற கெட்ட பேர் எல்லாமே போயிடும். மாயாவுக்கும் ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்த மாதிரி இருக்குமல்லங்கிறாங்க பத்மா. அடே அப்பா, மாயாவை பத்தி ரொம்ப நல்லா யோசிக்கிறாங்க. இவங்களே மாயாவுக்கு ஒரு ரூட்டை போட்டு கொடுத்துட்டாங்களே, நம்மளை விட புத்திசாலியாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க சாரு.
இதுவும்
நல்லா தானே இருக்குன்னு சாரு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா சீக்கிரமா நம்ம ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும், நாள் போய்கிட்டே இருக்குதுல்ல, ஒரு பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்குன்னு கேட்கறாங்க பத்மா.
உங்களுக்கும் மாயா
சீனு சாரு இவங்க மூணு பேர்த்தோட வாழ்க்கையை பத்தி நான் யோசிக்கிறேன். அவங்க மூணு பேருமே வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்ல.
மூணு பேர்
வாழ்க்கைக்கும் சரியான முடிவு எடுக்கிறேன், நீங்க இதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நல்ல முடிவை எடுக்கிறேங்கிறாங்க. சரிட்டு அங்கிருந்து எல்லாரும் போறாங்க.
தனா
மாயா ரெண்டு பேரும் காலேஜ் போயிட்டு இருக்கும்போது பேசிட்டு வராங்க. அப்பா மணிமாமா பண்ணதை நினைச்சா நிச்சயமா பெரியப்பா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேங்கிறாங்க மாயா. மணிமாமா இவ்வளவு தைரியமா எப்பவுமே பேசுனது இல்லைங்கிறாங்க. ஆமா பரவாயில்ல, இருந்தாலும் பெரியப்பா மன்னிச்சு விட்டுட்டாருன்னு பேசிட்டு வராங்க.
மாயா
தானா ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது எதிரவே ஒரு பைக் நிறுத்தி அது மேல ஒருத்தர் படுத்திருக்காங்க.
ஹலோ லேடி.
லிஃப்ட் கொடுக்கட்டுமாங்கிறாங்க. எங்க குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாது, பேசாம எங்க கிட்ட வம்பு பண்ணாம போயிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நபர் யாருன்னு எழுந்திருச்சு உட்காந்து பார்க்கும்போது மாயவன் தானே அவன் அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறது நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.